வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. ப. ரஞ்சித்தின் அடுத்த படைப்பான தங்கலான் திரைப்படத்துக்கு ரசிகர்களிடம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. கடைசியாக இவர் இயக்கத்தில் வெளிவந்த நட்சத்திரம் நகர்கிறது திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. தங்கலான் திரைப்படத்தில் சியான் விக்ரம் கதாநாயகனாக நடித்துள்ளார். இவருடன் மாளவிகா மோகனன், பார்வதி, பசுபதி, ஹரிகிருஷ்ணன் மற்றும் டேனியல் நடித்துள்ளனர். இத்திரைப்படத்தை ஸ்டூடியோ கிரீன் மற்றும் நீலம் புரொடக்ஷன் நிறுவனம் இணைந்து தயாரித்துள்ளது. படத்தின் இசையை ஜி வி பிரகாஷ் மேற்கொண்டுள்ளார். ப. ரஞ்சித்துடன் இணைந்து பணியாற்றுவது இதுவே முதல் முறையாகும். ப. ரஞ்சித்துடன் இணைந்து தமிழ் பிரபா கதை எழுதியுள்ளார். தங்கலான் திரைப்படம் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி மொழிகளிலும் வெளியாக உள்ளது. முதலில் திரைப்படம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வெளியாக போவதாக கூறினர். ஆனால் சில காரணங்களால படத்தை சொன்ன தேதியில வெளியிட முடியவில்லையா. தற்பொழுது படத்தின் வெளியீட்டு தேதி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. திரைப்படம் வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறை சொன்ன தேதியில வெளியாகும் என ரசிகர்களால் நம்பப்படுகின்றது. யாரெல்லாம் தங்கலான் திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.